உன் திருவடியே உறுதி என்றென்றும் என் தலை வைத்துன் இறையடி காக்க, என் உயிர் உயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியாய் பாலனை காக்க, அடியேன் மத தடையர் காக்க, பாக்க பாக்க பாவம் பொழிபட, பிள்ளை சூனிய பெருமறை அகல வல்ல பூதமலாசிகள் அடங்கா முனிகள் பிள்ளைகள் தென்னம் குல கடவுளியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராசர்கள் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருக்கும் ஒட்டிய பாவும் காசும் பணமும் பாவுடன் சோறும் போதும் மண்டலமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அடைந்து துணிந்திட மாற்றார் வஞ்சவர் வந்து வணங்கிட காதல் புகாலனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் தளரி மதிகட்டோட படையினை முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டோட புலியும் நரியும் கொண்டறி நாய் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேனும் பாம்பும் செய்யான் சொக்கு சிறங்கு சங்கரன் புதவா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அலை காலால் குழலால் கலைமகள் என்றார் என்னாதிருக்க ஞானுனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக தேசமுடன் நான் நெற்றியில் அணைய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னம் சொன்னம் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மறைபுற மகளுடன் வாழ்க வாழ்க வானரத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்ய பெற்றவனை ஒரு பொறுப்பது உன் கடன் பெற்றதை காலையில் மாலையில் கருத்துடன் மன எனவும் நல்லொளி பெறுவர் நாளும் குருபர பழனி குன்றினே. ஆறுபடை வீட்டு முருகனுக்கு, பழனிவிட முருகனுக்கு, மங்கள சுப்பிரமணியனுக்கு, சிவ சுப்பிரமணியனுக்கு, பாலதண்டாயுத பாணிக்கு, நல்லூரானுக்கு அரோகரா அரோகரா. சண்முகா சரணம்.
சரவண பவனா சித்தருக்குதவும் செங்கதிர்வேலாயுதனார் வருக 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 அசுர துன்பெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டு விளங்க வேந்தனை காக்க வேலோன் வருக. செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு செங்குயர் தடகிய மார்பு பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்பொறி நூலும் முச்சணி மார்பும் செப்பழகுடைய திருவடி துணையும் தோன்ற மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 நக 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 நக
நக நக.
உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்து இணையடி காக்க, என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அசைவுற நேரம் கடுகவே வந்து கணங்களை காக்க, இரண்டும் வேலவன் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, காக்க, உதடுகள் இரண்டும் பெருவேல் காக்க, தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கரங்களை காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, காக்க காக்க கரையர் காக்க, பார்க்க காரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடியிலும் ஆனை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிலும் பிள்ளைகள் என்றும் நகமும் மயிலும் நீர்மொழி மண்டையும் பாவைகளுடனே உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருகிலும் அருகாமராவதியே காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அளித்த இனியவே முருகா கடிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வே எல்லாம் வந்து வணங்குவர்.
சந்தனம் போட்டு தீர்த்தமா எப்படி போட்டு தான்
நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடவும் நவமன எனவும் நல்லது செய்க. எங்கள் இரண்டாய் வாழ்க கந்த கைவேலாம் கவச சடியே வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வேலாய் காண விளங்கிடும் தெய்வம் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் உணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருவர் தேவர்க்கு உமதும் அளித்த குருபரன் பழனி குன்றில் இருப்பான். சின்ன குழந்தை சேவடி போற்றி எழிலர் தார்பர என்றது கொள்ள மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகன் மணமகள் கோவே போற்றி திடம்.
உனக்கு ரெண்டு மணிக்கா? ஆ.
பாதம் இரண்டில் கண்மணி சரவண வருக வருக அசுர குடிகெடுத்த ஐயா வருக. என்னை யாரும் இளையோர் கையில் பன்னிரண்டாயுத பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிரவ வேந்தன காத்த வேலோன் வருக. ஐயும் கிளியும் மழையுடன் சவ்வும் சவ்வும் கிளியும் ஜவ்வும் கிளறுவியையும் நினைப்பெனும் நீக்கம் தன்முகம் நீயும் தனிகுறியோரும் புன்னகினான் சிவகுகமென வருக. ஆறு முகமும் அடிமுடியாரும் பவள செவ்வாயும் நன்றியும் ஆறு செவியும் குண்டலமும் மார்பில் செம்புய தகைமயமார் கழுத்தும் சரமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செம்படருடைய திருவடியும் சுரண்ட மருங்கில் சுடரொளி பற்றும் நவரச பங்க நற்சீராரும் இரு தொடையழகும் இனி ஒரு நாளும் திருமதி அதனில் சிலம்பொலி.
ஓம் தர்மராஜாய நமோ நமக.
கொஞ்சம் ஓரமாக வாங்க. கொஞ்சம் இப்படி ஓரமாக வாங்க.
ஓம் நிருதய நமோ நமக. ஓம் வர்ணாய நமோ நமக. ராஜனுக்கு, ராஜனுக்கு, சாமிக்கு, அம்மனுக்கு, அம்மனுக்கு,
வெற்றிவேல் muruganuku, வீரவேல் muruganuku, இடும்பனுக்கு.
மங்களம் ராஜராஜாய தேவ தேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய கார்த்திகை மங்களம். ஓம் சம் சண்முகாய நமோ நமக. ஓம் ஸ்கந்தாய நமோ நமக. நமோ நமக. muruganuku, ஆண்டவனுக்கு, ராஜனுக்கு, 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 சாமிக்கு,
அரோகரா, அரோகரா.
அரோகரா.
ராமனுக்கு, வேலனுக்கு, ஆரவேலனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, வேலனுக்கு, ராவனுக்கு, ராவனுக்கு, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரோகரா.
முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, வானுக்கு, வாசாமிக்கு, ராமனுக்கு, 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 வேலனுக்கு, ஆரவேலனுக்கு, நாதனுக்கு, பிரதாபனுக்கு, பிரதாபனுக்கு, ஓங்காரமூர்த்திக்கு, வானுக்கு, பிரியனுக்கு, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
சுவாமிங்க நமோ நமக. ஆதி தேவனை ஆதலில் வந்தவார் கருணை என் மீது வைத்தையா ஓது வைப்பாய் ஓங்கார மூல மந்திரம் ஓட்டுவாய் ரோக்ஷாம். ஓம் சர்வசக்தியுக்தம் யோகபீட பிருத்திவி நமக. மூலமூர்த்தி சமர்ப்பை நமோ நமக. சாங்கம் சாயம் சகவானம திக்பலகம் தியாயாமி ஆவாமி. ஓம் சாங்கம் சாயம் சர்வசம் அக்னி திக்பலகம் தியாயாமி ஆவாமி. ஓம் சாங்கம் சாயம் சர்வசம் சர்வஜாமி. ஓம் சாங்கம் சர்வசம் திக்பலகம். ஓம் சாங்கம் சர்வசம். ஓம் சாங்கம் சர்வ வாயுதிக்பலகம். சாங்கம் உபரிசர்வ. ஓம் விஷாசிக்கதே. மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம். மங்கள லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஓம் சம் சரவணபவாய நமோ நமः. ராஜாய நமோ நமः. ஓம் சுபலமூர்த்தியப்பி நமோ நமः. நமக. ஓம் சண்முகாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் பிங்களாய நமக. ஓம் கிருத்திகாசுனவே நமக. ஓம் விஷாதாசபவே நமக. ஓம் தாரகாசுரசம்காய நமக. ஓம் அசக்தி நமக. ஓம் ஏகவர்ணாய நமக. ஓம் திரிவர்ணாய நமக. ஓம் திரிவர்ணாய நமக. ஓம் சதுர்வர்ணாய நமக. அகவதே நமக. கம்பாய நமக. பரமடம்பாய நமக. கட்காங்கி நமக. இந்திராய நமக. இந்தமக்ஷ நமக. சிவ நமக. பிரம நமக. வேதவத்தி நமக. விஞ்ஞான கலூபிணி நமக. தேவசேனாபதி நமக. சப்தமீ யோபம் யோபாமாயதனம் வேதா ஆயதனவான் ஓம் சரவணாய நமோ நமக.
வேதா யோகாமாயுதனம் வேதா அயமான் பவதி.
வேதோத்தமசப்யமீ வெற்றிவேல் muruganuக்கு, ஞானவேல் muruganuக்கு, ஆண்டவனுக்கு, அன்புநாதனுக்கு, குருநாதனுக்கு, சக்திபாலனுக்கு, சாமிக்கு, சிங்கார வேலனுக்கு, வெற்றி வேலனுக்கு, வீர பிரதாபனுக்கு, ஜெய பிரதாபனுக்கு, அங்காரமூர்த்திக்கு ரோஹரா ரோஹரா ஹரோஹரா.
அரோகரா. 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 அரோகரா.
murugan வேலொன்று வினையில்லை, மயிலொன்று பயமில்லை, குகனொன்று குறைவில்லை மனமே மனமில்லை மனமே மனமே கந்தனொன்று கவலையில்லை மனமே. ஓயாது ஒளியாது உந்த நாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒளியாது உந்த நாமம் சொல்பவர்க்கு, உந்தன் நாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்தருள வேண்டுமே குமரா, உயர்கதிதான் தந்தருள வேண்டுமே. வேலொன்று வினையில்லை, மயிலொன்று பயமில்லை, குகனொன்று குறைவில்லை மனமே மனமே கந்தனொன்று கவலையில்லை மனமே. வேலவனை என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனை என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, நாமம் சொல்பவர்க்கு ஓயாது ஒளியாது உந்த நாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்தருள வேண்டுமே குமாரா, உயர்கதிதான் தந்தருள வேண்டுமே. வேலொன்று வினையில்லை, மயிலொன்று பயமில்லை, குகனொன்று குறைவில்லை மனமே மனமே கந்தனொன்று கவலை இல்லை மனமே. நெற்றினிலே நீரணிந்து நெறியுடனே உன்னை பணிந்து, நெற்றினிலே நீரணிந்து நெறியுடனே உன்னை பணிந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி குமரா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலொன்று வினையில்லை, மயிலொன்று பயமில்லை, குகனொன்று குறைவில்லை மனமே மனமே கந்தனொன்று கவலை இல்லை மனமே. உடல் என்றும் கடலிலே உள்ளம் என்றும் ஓடமேந்தி, உடல் என்றும் கடலிலே உள்ளம் என்றும் ஓடமேந்தி, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி குமரா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலொன்று ஆண்டவனுக்கு, குருநாதனுக்கு, குருநாதனுக்கு, பாலனுக்கு, சாமிக்கு, ஆண்டவனுக்கு, ஐயனுக்கு, கடவுளுக்கு, கதிர்வேலனுக்கு, கொடியோனுக்கு, வேலனுக்கு, ராவனுக்கு, பிரதாபனுக்கு, காவடி பிரியனுக்கு, பிரியனுக்கு ரோஹரா ரோஹரா ரோஹரா. சதாசிவத்தில் உதித்தெழுந்த ஜோதியாச்சி, சதாசிவத்தில் உதித்தெழுந்த ஜோதியாச்சி, சங்கரனார் ஈன்றெடுத்த குழந்தையாச்சி, மன்னர் மன்னர் புடிசூழும் படைகளாட்சி, மன்னர் மன்னர் புடிசூழும் படைகளாட்சி, வேதாந்தம் சித்தாந்தம் குடைகளாட்சி, நீலமலை விராலிமலை மயிலும் ஆட்சி, நீலமலை விராலிமலை மயிலும் ஆட்சி, வேதாந்தம் சித்தாந்தம் குடைகளாட்சி. ஓம் என்றும் அச்சரம் நீதாராகும், ஓம் என்றும் அச்சரம் நீதாராகும், ஓம் என்றும் உள்ளொளியும் நீதாராகும், ஓங்காரமை வந்தும் நீதாராகும், ஓங்காரமை வந்தும் நீதாராகும், குருவாய் நின்றவர் நீதாராகும், குறைகளை தீர்த்தவர் நீதாராகும், குருவுக்கும் குரு ஆனவர் நீதாராகும். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு, வாழனுக்கு, வான்சாமிக்கு, முருகனுக்கு, ஞானக்கிழவனுக்கு, வேலனுக்கு, வீர பிரதாபனுக்கு, யாரவனுக்கு, பிரதாபனுக்கு, பிரதாபனுக்கு, மானுக்கு, வானப்பிரியனுக்கு, ரோஹரா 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 ரோஹரா. ஓம் நமக நாராயண கதிர்புரம் பூஜை சமாய்த்தம் நாகவல்லி தலையிடம் கற்பூரம் ஓம் பூர்வ குலபூஷணம் தேவசேனாபதி சர்வா சித்தியதே. மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம், மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஓம் சம் சரவவாய நமோ நமக. வெற்றிவேல் உனக்கு, வெற்றிவேல் உனக்கு, ஆண்டவனுக்கு, நாதனுக்கு, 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 வான்சாமிக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, ராமனுக்கு, வேலனுக்கு, யாரவேலனுக்கு, யாதனுக்கு, பிரதாபனுக்கு, பிரதாபனுக்கு. ராம ராமஹாவாய மத்தியம் தானேஸ்வர வைஸ்வர வைஸ்ரவணாய மகாராஜாய நமோ நமக.